ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha நிகழ்ச்சி. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம்குமார். வணக்கம்.
சார், இன்றைய தினம் ஆறாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது நிறைவடையுது. கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு தொகுதிகளுக்கான பிரச்சாரம் இன்று மாலையோடு நிறைவடையுது. ஆஹ் இந்த ஆறாம் கட்ட பிரச்சாரம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்? இது தொடர்பாக தேர்தல் ஆணையம் தொடர்பாகவும் சில கேள்விகள் என்பதற்கு நம்ம தொடர்ந்து உரையாடலாம் சார்.
நிச்சயமா.
இந்த ஆறாம் கட்ட பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பிரச்சாரத்துடைய
ம்.
உருவாக்கியவர்கள், தொடர்ந்து இருப்பவர்கள் இவங்க பிஜேபி.
ம்.
அவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்த போதிலும் இன்று வரை தங்கள் தரத்தை எதிர்க்கட்சிகள் தாழ்த்தி கொள்ளவில்லை அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம். ம்.
பிஜேபி வந்து இந்த இந்த தேர்தலில் வந்து தன்னுடைய தரத்தை மிக மிக கீழாக தாழ்த்தி கொண்டது.
ம்.
துரதிருஷ்டவசமாக
ஆடியோ லைட்டா பிரேக் ஆகுது சார். சாரி, ஆடியோ ஏதோ பிரேக் ஆகுதுங்க சார். Okay okay sir.
இப்பயும் அப்படிதான்.
அல்
ஸோ பிரதமருடைய பதவி, பதவிக்கும் தகுதியில் தகுதி இல்லாத சொற்கள். இருபத்தி ரெண்டு ஆண்டு காலம், பன்னிரெண்டு ஆண்டு காலம் முதல்வர் பதவியிலிருந்து பத்து ஆண்டு காலம் பிரதமர் பதவியில் இருக்கும் திரு மோடி அவர்களுக்கு தனிப்பட்ட முறையிலும் இந்த தரம் தாழ்த்திய சொற்கள் துரதிருஷ்டவசமானவை. அவ்வளவுதான் சொல்ல முடியும்.
ம். சார், இந்த கிட்டத்தட்ட ஆறாம் கட்ட பிரச்சாரம் இன்றைக்கு நிறைவடையக்கூடிய சூழ்நிலையில நேற்றைய தினம் தேர்தல் ஆணையம் ஒரு ச சர்க்குலர் கொடுத்திருக்கிறாங்க. காங்கிரஸ் ஆகட்டும் அதே மாதிரி பாஜகவாகட்டும் தேர்தல் பிரச்சாரத்துல ஜாதி மதங்களை பயன்படுத்தி பிரச்சாரம் செய்யக்கூடாது அப்படின்னு ஏது ஏற்கனவே கொடுத்த நோட்டீஸ்ல காங்கிரஸ் தரப்புல இருந்தும் பாஜக தரப்புல இருந்தும் பதில் கொடுத்திருக்கிறாங்க தேர்தல் ஆணையத்துக்கு. அதை ஏற்றுக்கொள்ளாத தேர்தல் ஆணையம் இப்போது அவர்களுக்கு ஜாதி மதங்களை வச்சு பிரச்சாரம் செய்யாதீங்க, நட்சத்திர வேட்பாளர்கள்கிட்ட இதை நீங்க அறிவுறுத்தணும் அப்படின்னு சொல்லி நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாங்க. இந்த திடீர் ஞானோதயம் தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து வந்திருக்கு. நீங்க தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த நடவடிக்கையை எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, முதல்ல மோடி அவர்கள் ஹிந்து முஸ்லீம் இப்படியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு புகார் கொடுத்த உடனேயே அவசர அவசரமா இவங்க என்ன பண்ணாங்க, காங்கிரஸ் மேலேயும் ஒரு புகார் பிஜேபி கொடுச்சு, ரெண்டையும் ஈக்குவலைஸ் பண்ணாங்க.
ம்.
ராகுல் காந்தி மேலேயும் ஒரு புகார் கொடுத்தாங்க பிஜேபி காரங்கன்னு சொல்லி ரெண்டையும் ஈக்குவலைஸ் பண்ணி ரெண்டுக்கும் சேர்த்து கட்சிகளுக்கு வந்து முதல்ல வந்து நோட்டீஸ் அனுப்புனாங்க. முதல் தவறு. அதுக்கு சால் சல்ஜாப்பு சால்ஜாப்பு சொன்னாங்க, இல்லை நாங்கள் வந்து கட்சிக்கு வந்து அட்வைஸ் பண்ணோம்னா கட்சி வந்து அந்த கன்சர்ன்டு இண்டிவிஜுவலுக்கு அட்வைஸ் பண்ணிடுவாங்க, அதனால எல்லாம் சரியா போயிடும் நம்புறோம் அப்படின்னாங்க.
ம்.
சரி, அது உண்மையா இருந்தா பிஜேபியுடைய கேண்டிடேட் முன்னாள் அந்த உச்ச உயர்நீதிமன்ற நீதிபதி ஒருவர் மிக கீழ்த்தரமாக பேசினான்னு சொல்லி டிஎம்சி வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அவருக்கு தனி ஏன் தண்டனை கொடுத்தீங்க?
ம்.
ம், ம்.
இது என்ன உங்ககிட்ட வந்து கன்சிஸ்டன்சி இருக்கு தேர்தல் ஆணையத்துல?
ம்.
ஜாதியை பத்தி பேசக்கூடாதுன்னா ஜாதி இல்லையா இந்தியால?
ம்.
ஜாதியை பத்தி டிஸ்கிரிமினேட் பண்ணாதீங்க. ஒரு ஜாதியை உயர்த்தி இன்னொரு ஜாதியை தாழ்த்தி பேசாதீங்க. அது என்னால புரிஞ்சுக்க முடியும். அப்படி செய்யக்கூடாது.
ம்.
இப்ப ஹிந்து முஸ்லீம் சொல்லி போகும்போது இந்த நாட்டுல ஹிந்து இருக்காங்க, முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க அப்படிங்கிற உண்மையை வந்து ரியாலிட்டியை வந்து நம்ம வந்து மறைச்சிட முடியுமா?
ம்.
ஆனா ஒருத்தருக்கு இன்னொருத்தர் வந்து மோசம்ங்கிற மாதிரி பேசக்கூடாது.
ம்.
ஒரு நிமிஷங்க, sorry
ம். Yes. Yes, yes sir.
நான் வந்து ஒன்பது மணிக்கு மேல TV ah.
Yes please sir.
அதனால வந்து தேர்தல், நான் முதலே சொன்னேன், இந்த தேர்தல் ஆணையத்தின் நடுநிலைமை தன்மையில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. அதான் தொடர்ந்து அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
ம்.
நடுநிலைமை இல்லாம தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப இந்த விளக்கத்தை ஏற்கலன்னு தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்தே சொல்லியிருக்கிறாங்க. விளக்கத்தை ஏற்கல அப்படின்னா அதன் மீது நடவடிக்கை தானே எடுக்கணும். வெறும் அறிவுரை மட்டும் எப்படி போதும் சார்?
ஆமா, நடவடிக்கை தான் எடுக்கணும்.
ம்.
அதுதான் தேர்தல் ஆணையத்துடைய கடமை. அதுதான் அவர்களுக்கு இருக்கிற சட்ட உரிமை.
ம்.
அதை அவங்க செய்யாம விட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க மேல என்ன நம்பிக்கை வரும்?
ம். இன்னொன்னு காங்கிரஸ்க்கும் இதே அறிவுறுத்தலை கொடுத்திருக்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டத்தை ஒழிச்சிருவாங்கன்னு பேசாதீங்க அப்படின்னு. ரொம்ப சேஃப் கேம் எடுக்குதா, சேஃப் கேம் விளையாடுதா எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிற கேள்வி வருது சார்.
இல்ல, தவறாகவும் விளையாடுறாங்க. ஏன்னா காங்கிரஸ் இது பிஜேபியுடைய ஒரு கட்சியுடைய முக்கியஸ்தர் ஒருத்தர் வந்து நாங்க நானூறு சீட்டுக்கு மேல வேணும்னு ஏன் கேட்கிறோம்னா அப்பதான் இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நாங்க மாத்த முடியும்னு பேசியிருக்காரு.
ஆ.
அதை அவங்க இல்லைன்னு சொல்லட்டும் பார்ப்போம்.
ம்.
அல்லது அப்படி பேசுனதுக்கு வந்து பிஜேபி அவரை வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்களா?
ம்.
ஒழுங்கு நடவடிக்கை இல்லையே.
ம்.
அப்ப அவர் பேசுனதுடைய அடிப்படையில் தானே காங்கிரஸ் பேச பேசினாங்க. இதுல எப்படி நீங்க காங்கிரஸுக்கு வந்து நோட்டீஸ் கொடுக்க முடியும் அல்லது காங்கிரஸுக்கு அறிவுறுத்த முடியும்?
ம். இன்னொன்னு, தேர்தல் ஆணையம் வந்து உச்சநீதிமன்றத்துல சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பதில், அதாவது வாக்குப்பதிவு விவர படிவங்கள் பதினேழு சி அதை வந்து வெளியிடுவதில் தயக்கம் காட்டுகிறது, நடைமுறை சிக்கல் இருப்பதாகவும் சொல்லியிருக்கு. அந்த விவரங்களை வெளியிட்டா மக்கள் குழம்பி போயிடுவாங்க, அது தேர்தல் ஆணையத்தின் மீதான நம்பகத்தன்மைக்கு சீர்குலைக்கும் அப்படின்னு ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாங்க. வாக்குப்பதிவு விவரங்களை முதல்ல இருந்தே முறையாக வெளியிடாமல் முன்னுக்கு பின் முரணாக தேர்தல் ஆணையம் நடந்து கொண்டதாக விமர்சனம் இருக்கு. இப்ப இந்த படிவங்களை வெளியிடாமல் இருப்பதற்கும் ஒரு காரணத்தை உச்சநீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த காரணங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? யதார்த்தத்துல நடைமுறை சிக்கல் இருக்குதா?
இந்த பாருங்க, பதினேழு சி வந்து போலிங் ஸ்டேஷன்ல வந்து எத்தனை வாக்குகள் பதிவாச்சு அப்படின்னு சொல்றது. இப்ப இவங்க என்ன சொல்ல வர்றாங்க, அதுக்கப்புறம் போஸ்டல் பேலட்டையும் நாங்க கவுண்ட் பண்றோம். இப்ப போலிங் ஸ்டேஷன்ல வந்து எழுநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் பதிவாயிருந்ததுன்னா அந்த போலிங் ஸ்டேஷன் சம்பந்தப்பட்ட போஸ்டல் பேலட் வந்து ஒரு இருபது இருந்ததுன்னா நாங்க கடைசியில எண்ணூத்தி எட்டுன்னு சொல்லுவோம். அப்ப கன்ஃபியூஷன் வருங்கிறாங்க.
ம்.
ஒரு கன்ஃபியூஷன் வராது. இப்ப இவங்க சொன்னதை வெளியில ஏற்கனவே சொல்லிடலாம்.
ம்.
இதுல செவன்டீன் சில இருக்கிறது போலிங் ஸ்டேஷன்ல விழுந்த வாக்குகள் மட்டும்தான்.
ம்.
அதை தவிர போஸ்டல் பேலட் வந்து நாங்க ஆட் பண்ணி சொல்லுவோம்னு சொல்லிடலாம்.
ம்.
ஏன்னா போஸ்டல் பேலட் எத்தனைங்கிற கணக்கையும் கொடுத்துடணும். அதுவும் அவங்களுடைய கடமை.
ம்.
இதெல்லாம் வந்து மழுப்புறது.
ம்.
செவன்டீன் சியை வந்து வெளியே, அதாவது சட்ட ரீதியா செவன்டீன் சியை வந்து அந்த ஆக்சுவல் நம்பர் ஆஃப் ஓட்ஸ் போல்டுங்கிறத வெளியிடணும்னு சொல்லி இவங்களுக்கு வந்து சட்ட ரீதியா பீப்புள்ஸ் ரெப்ரசன்டேஷன் ஆக்ட் படி கிடையாது, கம்பல்ஷன் கிடையாது.
ஆ.
ஆனா சட்டங்கள் எந்த அளவிற்கு முக்கியமோ அந்த அளவு மரபுகளும் முக்கியம்.
ஓகே.
இத்தனை வருஷமா கொடுத்துருக்காங்க, அப்புறம் இந்த வருஷம் மட்டும் ஏன் நீங்க கொடுக்க மாட்டீங்க?
ம்.
அதனால இப்ப எல்லாருக்குமே ஒரு ச-, எதுக்கு தேவையில்லாத சந்தேகத்தை எழுப்பணும் இப்படி எல்லாம் பண்ணி?
ம். ம். அப்ப இது ஒரு வெளிப்படைத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கும்னு தேர்தல் ஆணையத்துக்கு தெரியலையா சார்? ஆல்ரெடி அலிகேஷன்ஸ் நிறைய இருக்கு.
அவங்க அதெல்லாம் பத்தி கவலைப்படுற மாதிரி தெரியலையே.
ஆ. இப்ப யாரை காப்பாத்துறதுக்கு இந்த வேலையை செய்யறாங்க சார்?
இப்படி ஏதாவது வேலை செஞ்சாங்கன்னா அது ஆளுங்கட்சியை காப்பாத்துறதுக்காக செஞ்சாங்கன்னு தான் அர்த்தம்.
ம். Okay sir. இன்னும் கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு கட்டம் தேர்தல் என்பது இருக்குது. இன்னும் நான்காம் தேதி தான் தெரியும் தேர்தல் ஆணையத்தினுடைய முழுமையான வடிவம் என்பது. தேர்தல் பிரச்சாரம் தொடர்பான செய்திகள் போறதுக்கு முன்னாடி நேற்றைய தினம் பிரதமர் மோடி அவர்களுடைய ஒரு தனியார் தொலைக்காட்சி நேர்காணல். இதுவரைக்கும் கடவுளுக்காக நாங்க வேலை செய்யறோம், கடவுளை காப்பாத்துறோம்னு சொல்லிட்டு இருந்தவங்க இறுதியாக இப்போ நானே கடவுள் அப்படிங்கிற அவதாரம் எடுத்திருப்பதாக பதில்களுக்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து பயாலஜிக்கலா பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை, கடவுள் தான் என்ன ஒரு வேலை செய்யறதுக்காக இங்க அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு பிரதமர் மோடி நேற்று அந்த நேர்காணல்ல பதில் சொல்லியிருக்கிறார். இது சம்மந்தமா எந்த கமெண்ட்டும் நான் சொல்லலை. இதை கேட்கும் போது உங்களுக்கு என்ன தோணுது சார்?
இல்ல, முதல்ல மோடி சொன்னதை தப்பா சொல்லக்கூடாது. அவர் வந்து தன்னை கடவுள்னு சொல்லலை. இப்ப எல்லாரும் அது மாதிரி சொல்றாங்க, தன்னையே தானே கடவுள்னு.
ஓகே. ஓகே.
கடவுளால் விசேஷமாக அனுப்பப்பட்டவன்னு சொல்றாரு. அது வந்து எந்த மனநிலையில் இப்படி சொன்னாரு?
ம்.
என்ன பயாலஜிக்கலா பிறக்கலன்னு சொல்றாரு. அவங்க அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. அம்மா இருந்த வரைக்கும் இந்த வார்த்தையை சொல்லல.
ம்.
அம்மா இருந்திருந்தா இந்த வார்த்தையை கேட்டு அவங்க எந்த கொதிப்படைந்திருப்பார்கள்னு சொல்லி என்னால் ஊகிக்க முடியுது. எனக்கு பிறந்த மகன் என் வயித்துல பிறக்கலன்னு சொல்ல வரியான்னு நிச்சயமா ஒரு தாய் வந்து கேட்டிருப்பாங்க.
ம்.
பயாலஜிக்கலி இல்லாமல் ஒருவர் இங்க வர முடியாது அப்படிங்கிறது சயின்ஸ்.
ம். ம்.
கிறிஸ்துநாதர் வந்து கடவுளின் மகன், கடவுளால் இங்கு அனுப்பப்பட்டவர்னு சொல்ற கிறிஸ்தவ மதமும் அவர் ஒரு தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தார்னு தான் சொல்றாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது டைரக்டா ஒருத்தர் வர்றாரு அப்படிங்கிறது வந்து இப்ப விநாயகர் கதை தான் நமக்கு நினைவுக்கு வருது. விநாயகர் வந்து அம்மாவுடைய வயிற்றிலிருந்து பிறக்கலன்னு சொல்லி புராண கதைகள் சொல்லும். உடம்புல இருந்து அழுக்கெல்லாம் திரட்டி ஒரு பொம்மையை கொண்டு வந்து அதுக்கு உயிர் கொடுத்து, குழந்தாய் நீ வெ-, வெ-, வெளியில இரு, நான் குளிக்க போறேன், வெளியிலிருந்து காவல் காத்துன்னு சொல்லி சொன்னாங்க பார்வதி அப்படின்னு சொல்லுவாங்க புராண கதையில.
ம். ம்.
அடுத்து முருகன் வந்து எப்படி தோன்றினார்னு சொல்லி என்ன சொல்லுவாங்கன்னா, அஹ், தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்து ஆறு பதுமங்கள்ல வந்து ஆறு குழந்தைகள் வந்தாங்க. அந்த ஆறையும் ஒன்னா கார்த்திகை பெண் இருக்கும்போது ஒரு குழந்தைய ஆறு தலையோட ஒரு குழந்தையா உருவாச்சு.
ம்.
அதுதான் சுப்பிரமணியன் சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான புராண கதை. இதெல்லாம் படிக்கும்போது எனக்கும் ரொம்ப நல்லா எக்ஸைட்டடா இருக்கு எல்லாருக்குமே. இப்ப அ ராவணன் வந்து ராவணன் முன்னாடி போய் அனுமார் நிக்கிறாரு. ராவணன் சிம்மாசனத்துல உட்கார்ந்திருக்காரு. உடனே அனுமார் வந்து அப்படி வால ஒரு சுத்து சுத்துறாரு. டாயின், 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 டாயின்னு வால் உ மேலேயே போய் அது மேல ஜம்ப் பண்ணி அவருக்கு ஈக்குவலா உட்கார்ந்தாரு அப்படின்னு சொன்னா, இந்த காலத்துல ஜேம்ஸ் பாண்ட் நடக்க முடியாத காரியத்தெல்லாம் செய்யறத பார்த்து நம்ம ரசிக்கிறோம்ல, அது மாதிரி ரசிக்கலாம். அந்த அளவுக்கு ரசிக்கலாம். ஆனா அதுக்கு மேல இது கற்பனைங்கிற அளவுக்கு கற்பனை, நல்ல கற்பனை, வளமான கற்பனைன்னு ரசிக்கலாம். அதுக்கு மேல வந்து அத நம்ப முடியாது. இன்னைக்கு வந்து அ கடவுள்னால நான் வந்து நேரடியாக அனுப்பப்பட்டவன்னு சொன்னார்ன்னா, எப்படி இப்படி தைரியமா சொல்றான்னு எனக்கு தெரியல.
ம். ம்.
அவ்வளவுதான். அதாவது அத்வைதம்னு ஒரு பிலாசபி இருக்கு. ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேற வேற இருக்கு. இல்லை, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி ஒரு பிலாசபி இருக்கு.
ஆஹா.
That I can understand. நானும் கடவுளும் ஒன்றுதான்னு சொல்லி ஒருத்தர் சொன்னார்னா, என்னிலும் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா, அதுதான் பாரதியார் வந்து சொன்னார். நான் அப்படின்னு சொல்லி ஒரு கவிதை ஒன்று எழுதினார். முதல்ல வானில் பறக்கும் புள்ளெல்லாம் நான், மண்ணில் திரியும் விலங்கெல்லாம் நான், கானிழல் வளரும் செடியெல்லாம் நான், காற்றும் புனலும் கடலுமே நான் அப்படின்னு சொன்னவரு கடைசியில சொல்லுவாரு, நான் எனும் பொய்யை நடத்துவோன் நான், ஞானச் சுடர்வானில் மின்னுவோன் நான், ஆன பொருள்கள் அனைத்தினும் ஒன்றாய் அறிவாய் விளங்கும் முதல் ஜோதி நான் அப்படின்னு சொல்லுவார் பாரதியார். அது வந்து சங்கராச்சாரியாருடைய ஆதிசங்கரருடைய அத்வைதா பிலாசபியை வந்து அப்படி கிறிஸ்டலைஸ் பண்ணுதுன்னு சொல்லி படிச்சவங்க வந்து சொல்லுவாங்க.
ம்.
அதை என்னால புரிஞ்சுக்க முடியும். நம்ம எல்லாற்றையுமே கடவுள் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றத என்னால புரிஞ்சுக்க முடியும். ஆனால் விசேஷமா கடவுள் என்னை அனுப்பியிருக்காரு, விசேஷமான காரியங்கள் பண்றதுக்குன்னு அனுப்பியிருக்காரு.
ம்.
அப்ப இவருடைய நம்பிக்கையாக இருக்கலாம். நான் வந்து இந்த உலகில் சில சிறப்பான காரியங்கள் செய்வதற்காக கடவுள் என்னை படைத்திருக்கிறார்னு சொல்லலாம். அனுப்பியிருக்காருன்னு சொல்லும் போதுதான் உதைக்குது. அவ்வளவுதான்.
கிட்டத்தட்ட இறை தூதர் தானே சார் அவர் சொல்வது.
ஆனா அந்த இறை தூதர் முகமது நபியும் வந்து ஒரு தாயின் வயிற்றில் பிறந்தவர் தானே.
ஆ.
இவர் அது இல்லாம புதுசா ஒண்ணு சொல்றாரு.
முதல் Yes sir, yes sir.
ஒரு Theory சொல்றாரு.
அ அதான் சார். மு முன்பெல்லாம் வந்து ஒரு அரசர கடவுளா பார்த்தாங்க. அது முடியாட்சி காலங்கள்ல இப்படியெல்லாம் இருந்தது. அதெல்லாம் என்னைக்கோ எவால்வ் ஆகி இன்னைக்கு நம்ம ஒரு குடியரசு கீழ வந்திருக்கிறோம். மக்கள் வந்து தங்களுடைய தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்துக்கு வந்திருக்காங்க. பல விஷயங்கள் ஜனநாயகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல வந்து நான் கடவுளினுடைய கடவுள் அனுப்பி வச்ச ஒருத்தர் அப்படின்னு சொல்றதெல்லாம் காலச்சக்கரத்தை பின்னோக்கி கொண்டு போவது மாதிரி தானே சார் இருக்கு.
ஆமா. ஒ- ஒரு தடவை இந்த ப- நம்ம பிரதமர் சொல்லியிருக்காரு, ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அந்த காலத்திலே இருந்திருக்கு இந்தியால. பாருங்க, விநாயகருக்கு வந்து யானை தலையை வச்சு ப- பண்ணாங்க பாத்தீங்களா?
அறிவியல் மாநாட்டுல பேசினாங்க சார். சாருடைய தொடர்பு ஏதோ துண்டிச்சிருக்கு. நண்பர்கள் பலரும் கமெண்ட் போடுறீங்க, இப்படி அனுப்பியதால் தான் அம்பானி அதானி இருவரும் வளர்ந்து இருக்கிறார்கள் அப்படின்னு.
இது தொடர்பா இன்னும் பல செய்திகள் என்பது இருக்கு. நேற்று தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது காங்கிரஸ் சமாஜ்வாதி தொடர்பான ஒரு கமெண்ட் கொடுத்திருக்கிறாரு. அவங்க பாகிஸ்தான் பாகிஸ்தானினுடைய அனுதாபிகள் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி கெஜ்ரிவால் பிரதமர் ஆவது தொடர்பாக பிரதமர் குறித்து தன்னுடைய கருத்தையும் பதிவு பண்ணியிருக்கிறார். இந்தியா கூட்டணியுடைய பிரதமர் யார் அப்படிங்கிறது தொடர்பாகவும் தனக்கு அந்த ஆசை இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது தொடர்பாகவும் கருத்துக்களை பதிவிட்டிருக்காரு. அந்த செய்தியும் இருக்கு இன்றைக்கு விவாதிப்பதற்கு. இது இல்லாம நேற்றைய தினம் பிடிஐல காங்கிரசினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கார்கே அவர்களும் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. இந்த முறை தேர்தலில் போட்டியிடுவது பல தொகுதிகளில் குறைஞ்சிருக்குது, கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபத்தி எட்டு தொகுதிகளில் மட்டும் காங்கிரஸ் ஏன் போட்டியிடுது அப்படின்னு ஒரு நீண்ட விளக்கம் ஒன்று கொடுத்திருக்கிறாரு. அந்த செய்தியும் பின்னாடி இருக்கு. இதையெல்லாம் தாண்டி நம்ம இஸ்ரேல் பாலஸ்தீனம் தொடர்பாக தொடர்ச்சியாக உரையாடி கொண்டிருக்கிறோம். அது தொடர்பான செய்தியும் இன்றைய தினம் இருக்கு. கிட்டத்தட்ட மூன்று நாடுகள், ஸ்பெயின், நார்வே, அதே மாதிரி அயர்லாந்து, இந்த மூன்று நாடுகளும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த செய்திகளும் இருக்கு. இது தொடர்பாகவும் சார்கிட்ட பேசலாம். சார், நீங்க கண்டினியூ பண்ணுங்க சார்.
ஆ பண்ணலாம்.
அதான் சார், அது காலச்சக்கரத்தை பின்னோக்கி கொண்டு போற மாதிரி இருந்தது பிரதமருடைய அந்த பேச்சு என்பது. அதுல பேசிக்கிட்டு இருந்தோம் சார்.
ஆமாம். காலச்சக்கரத்தை பின்னோக்கி வரணும்னா, வரலாற்று காலத்திற்கும் பின்னோக்கி செல்லு செலுத்துகின்றார்ங்கிறது தான் நம்முடைய அச்சம். எல்லா இது இலியட் அ ம ம இது எழுதினாரு.
ம்.
ஒலி ஒடிசி அப்படின்னு சொல்லி எழுதினார் ஹோமர் வந்து. பலவிதமான கற்பனைகள் வந்து அதில வந்து இருக்கிறது. அதெல்லாம் இன்னைக்கு வந்து கிரேக்க மக்கள் வந்து இதெல்லாம் உண்மைன்னு சொல்லி சொல்றதில்ல. அழகான கற்பனைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம்.
இப்ப தமிழ்ல வந்து நீங்க காவிய கா காப்பியத்த எடுத்துக்கிட்டீங்கன்னா, இல் பொருள் உவமை அணின்னு ஒண்ணு உண்டு. இல்லாத பொருள உவமையா காட்டுறது.
எஸ்,
அ உயர்வு நவிற்சி அணி அப்படின்னு சொல்லி ஒண்ணு உண்டு. ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணி சொல்றது.
பண்ணி சொல்றது.
இதெல்லாம் கவிஞனுக்கு அழகு.
ம்.
கவிதை அப்படித்தான் இருக்கும். கவிதை உண்மையை மட்டும் சொல்வதில்லை. மெருகேற்றி கற்பனை கலந்து சொல்லும். அது மாரி தான் இந்த காவியங்கள் படைக்கப்பட்டன.
ம்.
இப்போ எல்லா உலகத்தில உள்ள எல்லா மொழிகள்லயும் இப்படிப்பட்ட காவியங்கள் இருந்திருக்கு. அந்த நாட்டுல வாழ்ற மக்கள் எல்லாமே அந்த காவியங்கள் உண்மையால் நடந்ததுன்னு சொல்லி நினைக்கிறது இல்ல.
ம்.
இப்ப என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு தடவ வந்து அவர் ஒரு விஞ்ஞானியா இருந்தவர்.
ம்.
அவர் என்கிட்ட சொன்னாரு, "நீங்க என்ன பேசுறீங்க? இமயமலை சாரல்ல வந்து இவர் வந்து விநாயகர் வந்து இருக்காருன்னு சொல்லி நான் நம்புறேன். அதற்கு பத்தி நீங்க என்ன சொல்றீங்கன்னாரு. நான் சொன்னேன், உங்க நம்பிக்கையில நான் குறுக்கிடல. ஆனா ஒண்ணே ஒண்ணு சொல்லுங்க.
ம்.
இமயமலை சாரல்ல இருக்காரா? ஏதாவது வாக்கிங் போறாரா? ஏன்னா உங்க நம்பிக்கையோட சேர்ந்து நம்ம ரெண்டு பேரும் போனா நானும் பார்த்துட்டு வந்துருவேன். அந்த ஒரு ஆசையில கேட்கிறேன்" அப்படின்னு. உங்களுக்கு எப்பயும் கலாட்டா தான் போங்க அப்படின்னு சொல்லி போயிட்டாரு.
ம்.
அவருடைய நம்பிக்கை அவருக்கு, என்னுடைய நம்பிக்கை எனக்கு. அவ்வளவுதான்.
Yes yes sir. ம்.
சோ
அடுத்த செய்தியாக பிரச்சாரத்துல நேற்று உத்தரப்பிரதேசத்துல பேசும்போது காங்கிரசும் சமாஜ்வாதி கட்சியும் கட்சியும் பாகிஸ்தானினுடைய அனுதாபிகள் அப்படின்னு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். பாகிஸ்தான் தொடர்பாக இந்த தேர்தலில் அதிகமாக நம்மால் கேட்க முடிகிறது பாஜக தரப்புல இருந்து. எதிர்கட்சிகளை எதிரி கட்சிகளாக ஃப்ரேம் பண்றாரா மோடி அப்படின்னு கேள்வி எழுது. நீங்க எப்படி அதை பாக்குறீங்க சார்?
இப்ப எந்த ஆதாரத்துல இவர் பாகிஸ்தான் அனுதாபின்னு சொன்னாருன்னு சொல்லணும். சும்மா பாகிஸ்தான் அனுதாபின்னு சொல்லி வாய் புளிச்சதோ, மாங்காய் புளிச்சதோன்னு சொல்லிட்டு போனா, அது வந்து சரியில்லை. இன்னொன்னு என்னன்னா, நம்ம பாகிஸ்தான் மக்களை அன்போடு தான் பார்க்கிறோம்.
ம்.
பாகிஸ்தான் அரசுடைய கொள்கைகளைத்தான் எதிர்க்கிறோம். நமக்கு இந்த உணர்வு உணர்வு இருக்கணும்.
ம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்ன்னு சொன்ன ஒரு நாகரிகத்துல வந்தவங்க நம்ம. அந்த நாட்டு மக்களுடன் நமக்கு எந்த விதமான சண்டையும் கிடையாது.
ம்.
அவ் நான் வந்து இதுல போயிருந்தபோது, அ இங்கிலாந்துல ஒரு வருஷம் படிக்க போயிருந்தபோது, வீடு வாடகைக்குன்னு சொல்லி நான் கேட்டுட்டு இருந்தபோது, அ ஒரு முஸ்லீம் பெரியவர் ஒருத்தர் வந்து அ வ- வீட்டு வாடகை கொடுப்பாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி போய் போயிட்டு வந்தவர் என்கிட்ட சொன்னார். அவர அணுகுங்க, அவர் கொடுப்பாரு அப்படின்னு. அவர் ஒரு பாகிஸ்தானி. அவர் வந்து என்கிட்ட என்கிட்ட சொன்னாரு, "நாங்க தேராதூன்ல இருந்தோம்.
ம்.
பார்ட்டிஷன் சமயத்துல நாங்க வந்து பாகிஸ்தானுக்கு போயிட்டோம். அ ஆனா எனக்கு இந்தியன்கிற நினைப்பு என் மனச விட்டு போகல. நான் இங்க பாகிஸ்தான் மாணவர்கள் யாருக்குமே வீடு கொடுக்கறதில்ல. ஏன்னா உங்ககிட்ட கொடுக்கும்போது இந்தியாவ பத்தி பேசுறீங்க. அதுல எனக்கு ரொம்ப மன மகிழ்ச்சி இருக்கு. இந்தியாவ பத்தி இன்னும் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம மக்கள் எப்படி இருக்காங்க தெரிஞ்சுக்கிறேன். அப்ப நம்ம எல்லாருமே வந்து ஒரு இன மக்கள் தானே! அந்த உணர்வு அவர்கிட்ட இருந்ததுல்ல.
ம்.
அப்ப இப்படித்தான் நம்ம வந்து இன்னைக்கு பாகிஸ்தான் மக்களையோ, பங்களாதேஷ் மக்களையோ நம்ம வந்து பார்க்கணும். அப்ப அந்த அரசுடைய கொள்கையை எதிர்த்து, அந்த அரசுடைய செயல்முறைகளை எதிர்த்து நம்ம போரிடலாம். இவர் பாகிஸ்தான் அனுதாபின்னு காரணமே இல்லாம சொல்றாரு. நான் ஒண்ணு கேட்கிறேன். இவர் இவருடைய கட்சியைச் சேர்ந்த சுப்பிரமணிய சாமி சொல்றாரு, மூவாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் நீங்க சீனாவுக்கு தார வார்த்துட்டீங்கன்னு. அப்ப இவர் சீனாவுடைய அனுதாபியா?
ம். ம்.
இப்ப நான் கேட்கிறது வந்து ஆதாரத்தோட கேட்கிறேன். மூவாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் தார வார்த்துட்டீங்கன்னு இவர் கட்சியை சேர்ந்த சுப்பிரமணிய சாமி சொல்றாரு.
ம்.
சீனா வந்து நம்முடைய மேப்ல நம்ம நம்முடைய பிரதேசம்னு காட்டுறதுல வந்து அவங்க வில்லேஜ்ல வந்து அவங்களுடைய பேர வச்சிருக்காங்க. இது எல்லாமே உண்மை.
எஸ் சார்.
இதுக்கு எந்த மறுப்பு ஆமா.
முப்பத்தொன்பது இடங்களுக்கு பேர் வச்சிருக்காங்க.
இது எதுக்கும் வந்து இவங்க வந்து எதிர்த்து ஒண்ணும் செய்யல, அத பத்தி. அப்ப இவர் சீனாவுடைய அனுதாபியா? சீனா வந்து அ அருணாச்சல் பிரதேஷ் மொத்தமும் எங்களுடைய பிரதேசம்னு சொல்லி சொந்தம் கொண்டாடுறாங்க.
ம். ம்.
இவர் சீன அனுதாபியா இருந்தா அதெல்லாம் தூக்கி குடுத்துருவாரா? இத்தன கேள்வி வரும்ல.
ம்.
கண்டிப்பா வரும்.
Yes sir.
அதனால இவங்க ஆதாரம் இல்லாம பொத்தாம் பொதுவா பேசுறது வந்து நிப்பாட்டணும் முதல்ல. அது ஆரோக்கியமான அரசியல் கிடையாது.
ம். Okay sir. நேற்றைய தினம் ஒரு ஊழல் குற்றச்சாட்டு என்பது வெளியில வந்திருக்கு. ஏற்கனவே வைக்கப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டு தான். அதானி அவர்கள் இந்தோனேஷியால இருந்து தரமற்ற நிலக்கரிகளை வாங்கி இங்க தமிழ்நாட்டுல டான்ஜெட்கோ நிறுவனத்திற்கு தரம் உயர்ந்ததாக போலி பில்ஸை ரெடி பண்ணி க-, வி-, விற்பனை செஞ்சிருக்கிறாரு. இதற்காக அரசுக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாய் இழப்பு அப்படின்னு செய்திகள் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதினான்குல நடந்த இந்த இதுல கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு அஹ், கொள்முதல் விவரங்கள் வெளியில வந்திருக்குது. இது தொடர்பா இன்னும் கூடுதலான விவரங்கள் வேணும் அப்படின்னா இந்திய அரசு தான் ஏற்றுமதி இறக்குமதி விவரங்களை கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுல இப்போது நிக்குது. இந்த ஊழல் குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க? இது தொடர்பா ராகுல் காந்தி அவர்களும் பேசியிருக்கிறாரு. அஹ், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு இது தொடர்பா விசாரணை நடத்தப்படும் அப்படிங்கிறத இந்த இதை எப்படி பாக்குறீங்க சார், இந்த செய்தியை?
செய்தி ஒண்ணு வந்திருக்கு. இதுக்கு சம்மந்தப்பட்டவங்க ரியாக்ட் பண்ணணும். அதானியோ, மத்திய அரசோ அல்லது தமிழக அரசோ, அவங்க தமிழக இன்னும் ஸ்டாக் இருக்கும்னா, அந்த கோலுடைய ஸ்டாக் இன்னும் இருக்கும்னா, அத வெரிஃபை பண்ணிட்டு அவங்க வந்து ரியாக்ட் பண்ணணும்.
ம்.
எல்லா உண்மைகளும் தெரியாம இருக்கும்போது, ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த குற்றச்சாட்டு உண்மைன்னு சொல்லி என்னால சொல்ல முடியாது.
ம்.
இன்னும் விவரங்கள் தெரியாதனால தான் சொல்ல முடியும்.
ஓகே. Okay sir. இன்னொன்னு, ஜெயராம் ரமேஷ் அவர்கள் இது தொடர்பாகவும் பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது அ இவர்கள் கைது நடவடிக்கையில எதுலயுமே சிக்கிறதில்ல அதானி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ராகுல் காந்தி நடவடிக்கை எடுக்கப்படும்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்ப அதானி மீது கைது செய்வதற்கான நடவடிக்கை கூட அந்த எல்லைக்கு கூட இவங்க போவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாமா?
ஆம். பார்க்கலாம். ஏன்னா ஒரு கம்பெனி இது மாரி ஊழல் பண்ணியிருக்குன்னா, அது உண்மைன்னு நிரூபிக்கப்பட்டால், அந்த கம்பெனியுடைய இன்சார்ஜ் யார் இருக்காங்களோ அவங்க மேல தான் வழக்க தொடர முடியும்.
ம். Okay, okay sir.
இது வந்து ஒரு லாப நஷ்ட அ வழக்கு இல்லை. இது வந்து ஒரு மோசடி வழக்குன்னு சொல்றாங்க. அப்படி மோசடி பண்ணியிருந்தது உண்மையா இருந்தா, it is under section four twenty சீட்டிங்ல வரும்.
ம். ம். ஆ அடுத்த செய்தியாக சார், அ கெஜ்ரிவால் ஒரு நேற்று நேர்காணல் ஒண்ணுல பதில் சொல்லியிருக்கிறாரு. அதாவது பிரதமராகக்கூடிய நோக்கம் என்பது எனக்கு கிடையாது. அ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு யார் பிரதமர் அப்படிங்கிறத நாங்க கூடி முடிவெடுப்போம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் அப்படிங்கிறது பிரதமர் போட்டியிலிருந்து விலகிக் கொள்கிறாரா? இல்ல அந்த போட்டியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் தவிர்க்கிறாரா கெஜ்ரிவால் அப்படிங்கிற கேள்வியை எழுப்பியிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்? இது இந்தியா கூட்டணிக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்திய பிரதமராக முடியாதுங்கிறது மட்டும் இல்லை. இந்த இந்த மென்டாலிட்டி இருந்தாருன்னா அவர் என்றைக்குமே இந்திய பிரதமர் ஆக முடியாது.
ம்.
அது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அவர் வந்து எதுலயும் நேஷனல் இஷ்யூ எதுலயுமே ஸ்டாண்ட் எடுக்க மாட்டேங்கிறாரு.
ம். ம்.
ஆனா ஒரு இந்தியன் பிரதம மினிஸ்டரா வரணும்னா, அப்படி ஸ்டாண்ட் எடுத்து தான் தெரியும். சிஏஏ பத்தி அவருடைய கருத்து என்ன?
ம்.
ஜேஎன்யூல நடந்தத பத்தி அவருடைய கருத்து என்ன? ஃபார்மர்ஸ் லாஸ் லா சட்டம் போட்டாங்களே, அத பத்தி அவருடைய கருத்து என்ன? அவருக்கு எல்லா குழுமத்துடைய ஆதரவும் இருக்கு.
ம்.
அவருடைய நல்ல திறமையான நிர்வாகத்தினால டெல்லியில. அதனால ஏதாவது ஒரு கருத்து சொன்னா இத்தன குழுமத்துல ஒரு குழுமம் தனக்கு எதிரா போயிரும். இப்ப சிஏஏ பத்தி அவர் வந்து சிஏஏக்கு ஆதரவா பேசினா, முஸ்லிம்கள் அவருக்கு எதிரா போயிருவாங்க.
ம்.
அது சிஏஏ எதிர்த்து பேசினா இந்துக்கள் வந்து ஒரு குழுமம் அவருக்கு எதிரா போயிரும். அப்படிங்கிற பயம் அவருக்கு இருக்குன்னு நெனைக்கிறேன். ஆனா அது டெல்லியில வந்து திறமையான நிர்வாகம் ஒண்ணே போதும் இவர தொடர்ந்து வச்சு.
ம், ம்.
ஏன்னா மற்றவரோட காங்கிரஸ், பிஜேபி ரெண்டு பேரோடையும் ஒப்பிடும்பொழுது மிக திறமையான நிர்வாகத்த குடுத்திருக்காரு. அதுல சந்தேகம் கிடையாது.
ம்.
அதனால மக்கள் தொடர்ந்து அவர விரும்புவாங்க. மக்களுக்கு வந்து ராமன் ஆண்டா என்ன?
ம்.
ராவணன் ஆண்டா என்ன? எனக்கு கிடைக்க வேண்டியது ஒழுங்கா கிடைக்குதா? அப்படிதான் பார்ப்பாங்க. கிடைக்க வேண்டியது அப்படிங்கிறது ஒண்ணு.
ம்.
கிடைச்சுக்கிட்டு இருக்கிறதுங்கிறது ஒண்ணு. ரெண்டும் ஒண்ணு கிடையாது.
ஓ!
இப்ப எலக்ஷனுக்கு வந்து <coughs> எலக்ஷனுக்கு வந்து மூவாயிரம் ரூபாயும் மூணு கட்டிங்கும் <laughs> சம வாய்ப்புகள்.
ஓகே.
இதெல்லாம் கிடைக்க வேண்டியது.
ம்.
ஜனங்கள் வந்து கிடைக்கிறது சந்தோஷப்பட்டாங்கன்னா, அவங்க ஓட்டு போடுவாங்க. ஆனா இன்னைக்கு டெல்லியில வந்து கிடைக்கிறதுங்கிறது வந்து அ சரியான விஷயங்கள் கிடைக்குது.
ம்.
அ இதுல வாட்டர் வந்து நான் இத சப்சிடைஸ் பண்ணுவேன் வாட்டர் டாக்ஸ்ன்னாரு.
ம்.
எலக்ட்ரிசிட்டி டாக்ஸ சப்சிடைஸ் பண்ணுவேன்னாரு. ரெண்டும் பண்ணியிருக்காரு. பொதுவா வந்து அரசின் மா அரசினால மக்களுக்கு வந்து தொந்தரவுகள் அதிகமா ஏற்படுவது கிடையாது.
ம்.
அ ஸ்டேட்ஸ் ஹராஸ்மென்ட்ங்கிறது கிடையாது. அப்படிங்கிற சூழ்நிலைய அவர் வந்து உருவாக்கியிருக்காரு. இது வரவேற்புக்குரியது.
ம்.
அதனால அவர் டெல்லியில வந்து அப்புறம் டெல்லியில வந்து எலக்டரேட்ல வந்து பாதிக்கு மேல படிச்சவங்க.
ம், ம்.
எம்ப்ளாய்டு பீப்பிள். அரசு உத்தியோகங்கள்லயும், தனியார் உத்தியோகங்கள்லயும் இருக்கவங்க.
ம்.
அவங்க எல்லாருமே வந்து இப்படிப்பட்ட ஒரு அரச வந்து விரும்புவாங்க. ஆனா நீங்க இந்திய அரசு, இந்திய நாடுன்னு சொல்லி பார்க்கும்போது, பன்முகத்தன்மை கொண்ட இந்திய நாட்டில எப்படி பிரச்சனைகளை அணுகணும்? அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்கும் இவர் அணுகல.
ம்.
அப்படி அணுகாத வரைக்கும் இவர் இந்திய பிரதமராகும் வாய்ப்பு இவருக்கு இருக்காதுன்னு.
ம். அதான் ஊழல் ஒழிப்புங்கிற அந்த எல்லையோட நின்னுகிட்டாரோ அப்படிங்கிறதும் தோணுது. அதற்கு மேல் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு தயங்குறாரோ?
ஆமா. ஊழல் ஒழிப்பு மிக முக்கியமான ஒன்று. இன்னைக்கு உள்ள நிலைமையில ஊழல் ஒழிப்புங்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று. இதெல்லாம் இந்த பணம் மட்டும் தான்.
ம்.
Money is one among the important things in life. But money is not the only important thing in life அப்படின்னு சொல்லுவாங்க.
Yes, yes.
அது மாரி ஊழல் ஒழிப்பு ஒன்று மட்டுமே அ ஒரு ஆட்சியின் காரணமாக இருந்துவிடக் கூடாது.
ம்.
ஊழல் ஒழிப்பு நிச்சயமா செய்யணும். தேவை. அதோடு சேர்ந்து இன்னும் பல காரியங்கள் செய்ய வேண்டியிருக்கு.
ம். Yes sir. ஆ அடுத்து உலக செய்தியாக இஸ்ரேல் பாலஸ்தீனம் தொடர்பான செய்தி. நம்ம அது தொடர்பா நிறைய பேசிக்கிட்டே இருக்கிறோம். இந்த நிலையில நேற்றைய தினம் அ பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக ஒரு மூன்று நாடுகள் சொல்லியிருக்காங்க. ஐரோப்பிய நாடுகள். அயர்லாந்து, நார்வே, அப்புறம் ஸ்பெயின். இந்த மூன்று நாடுகளும் முன்பு இஸ்ரேலை ஆதரித்த நாடுகள் இன்றைக்கு அ பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதாக சொல்லியிருக்காங்க. இதனால எந்த மாற்றமும் பெரிதளவுல நிகழாது அப்படின்னாலும், இது ஒருவித நெருக்கடியை இஸ்ரேலுக்கு கொடுக்கும் அப்படின்னும் நம்பப்படுது. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இந்த மூவ?
ஆமா. தார்மீக நெருக்கடிய குடுக்கும்.
ம்.
Moral pressure.
ம்.
மத்தபடி ந ரியாலிட்டியா வந்து எந்த பிரஷர் இருக்காதுங்கிறது நிஜம் தான். ஆனா இதனால பல நாடுகள்ல உள்ள தார்மீக நெறியில் நம்பிக்கை உள்ள மக்கள் இஸ்ரேலுக்கு எதிரா வந்து இத க சுட்டிக்காட்டி பேச ஆரம்பிச்சுருவாங்க. அதனால தார்மீக ரீதியா இவங்களுக்கு வந்து அ ஒரு நெருக்கடிய கொடுக்கும் என்பது உண்மைதான்.
ம். ம். இதற்கு முன்பு சர்வதேச நீதிமன்றத்துல கிரிமினல் குற்றம் அ நெதன்யாகு மீது, இஸ்ரேல் பிரதமர் மீது குற்றம் என்பதும் வைக்கப்பட்டிருக்கு. இப்போ அ ஏற்கனவே தனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த நாடுகள் இன்னைக்கு இஸ்ரேலுக்கு எதிராகவே திரும்பி இருக்கிறாங்க. அ இ- இதெல்லாம் வந்து ஒருவித நெருக்கடி தான் இஸ்ரேலுக்கு. ஆனா இது எதுவும் அதனை பாதிக்காதா? இல்ல அது அடுத்த கட்ட நடவடிக்கைகள்ல இது எந்த தலையீடுமே இருக்காதா?
இது எதுவும் பாதிக்காது.
ம்.
இப்ப ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்த எதேச்சாதிகார மனப்பான்மை உள்ள அரசு ந- இருந்ததுன்னா என்ன நடக்குங்கிறதுக்கு. நம்முடைய பெண் வீராங்கனைகள், மல்யுத்த பெண் வீராங்கனைகள் வந்து எந்த பாடுபட்டாங்க?
ம்.
ஏதாவது நடந்ததா?
ம்.
அத பத்தி கண்டுக்கிடவே இல்லையே!
ம்.
அப்ப எங்கிட்ட ஆட்சி அதிகாரம் இருக்கு. நான் என்ன வேணாலும் பண்ணுவேங்கிற ஒரு மனநிலை வந்துருச்சுன்னா, இதெல்லாம் நடக்கும்.
ம். Yes sir. ஆ மிக்க நன்றி சார். இன்னைக்கு அ உங்களுடைய கூடுதலான நேரத்தை எடுத்திருக்கிறேன். பல கருத்துக்கள் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி சார். அ ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. மீண்டும் நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி ராம்குமார். வணக்கம்.